வாழ்க வளமுடன். Unathu Guru YouTube channel அடியார்களுக்கு வணக்கம். பணம் பணம் என்ற ஒற்றை சொல்லை கேட்கும்போது நமக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படுது. நம்மள பல பேர் பணத்தை ஒரு அச்சடித்த காகிதமாக மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனால் அந்த அச்சடித்த காகிதம் ஒரு புறக்கருவி தான். உண்மையில் பணங்கிறது ஒரு அருட்பெரும் சக்தி, அது ஒரு ஆற்றல். அது சதா சர்வகாலமும் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய இயக்க ஆற்றல். அந்த ஆற்றலை நாம் எப்படி ஈர்க்க வேண்டும் என்பதை பற்றி நம்ம முன்னோர்களும் சித்தர் பெருமக்களும் பல எளிமையான முறைகளை சொல்லியிருக்காங்க. நாமளும் இதை செய்கிறதுக்கு தேவை நம்பிக்கையும் கொஞ்சம் முயற்சியும் தாங்க. நம்பிக்கை கொள்வோம், முயற்சி செய்வோம், வெற்றி அடைவோம். முதல்ல மாற்றம் நமக்குள்ளதாங்க ஏற்படணும். அது என்ன மாற்றம்? நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க பல பேர் சொல்லுவாங்க, நீ கஷ்டப்பட்டு படிக்கணும், நீ கஷ்டப்பட்டு வேலைக்கு போகணும், நீ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. முதல்ல அந்த எண்ணத்தை மாற்றணும். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிற எண்ணத்தை மாற்றி நம்ம மனசை எப்போதும் நேர்மறை சக்திகள் நிறைஞ்சதாக வச்சுக்கணும். அதுக்கு நேர்மறையான வாக்கியங்களை, அதாவது பாசிட்டிவ் அஃபர்மேஷன் அஃபர்மேஷனை நமக்கு நாமே சொல்லிக்கணும். நமக்கு என்ன வேணுமோ அதை சொல்லிக்கலாம். உதாரணத்துக்கு, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், என்னிடம் எனக்கு தேவையான பணம் உள்ளது. இப்படி உங்களுக்கு எது வேணுமோ அந்த விஷயத்தை அஃபர்மேஷனாக சொல்லி வச்சுக்கலாம். அதே போல் நம்ம மனசில் ரெண்டு மனசு இருக்குங்க. ஒன்று மேல் மனசு, இன்னொன்று ஆழ் மனசு. மேல் மனசு நம்மளோட அன்றாட வாழ்க்கை விஷயங்களை பற்றி மட்டும்தான் யோசிக்கும். ஆனால் இந்த ஆழ் மனசு இருக்கே, அது கடவுள் மாதிரிங்க. நாம் என்ன நினைக்கிறோமோ அதை உடனே கொடுத்துரும். சரி, இந்த ஆழ் மனசு நம்ம எப்படி தொடர்பு கொள்வது? நைட்டில் நமக்கு தூக்கம் கண்ணை சொக்குற நேரத்துலையும் காலையில் தூங்கி எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியும் இந்த ஆழ் மனசு விழிச்சிருக்கும். அதே போல் நாம் அன்றாட வாழ்க்கையில் தண்ணி குடிக்கும்போதும் சாப்பிடும்போதும் குளிக்கும்போதும் நம்ம ஆழ் மனசு திறந்திருக்கும். இந்த நேரங்களை நம்ம சரியாக பயன்படுத்தி நமக்கு தேவையான விஷயங்களை பற்றி தெளிவாக யோசித்தோம் அப்படின்னா அந்த விஷயங்களை ஆழ் மனசு ஒரு கட்டளையாக ஏற்று நமக்கு உடனே செஞ்சு கொடுக்கும். வாங்க, சரி, அடுத்த வீடியோவில் இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி.